அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா.
மச்சான், ம- மன்சூர் அக்கா கடையில வந்து தண்ணி எடுக்கிறோம். தண்ணி எடுத்திருக்கோம்.
ஆசிராமா தார் ரோடு போடுவான்.
சரி,
இப்போ வந்து அதை வந்து களிமண் ரோட போட சொல்லணும்.
என்ன ஆச்சு? யாரு யாரு வர?
மக்களை
கவிஞர் ஜாகிர் ஹுசேன் வந்து தெலுங்கு பாட்டு படிச்சிட்டு இருக்காரு.
கருணை வடிவான நாயன் எங்கும் அகிலம் படைத்தாலும்.
அவருக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லுவோம். ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா சங்கீதம் அப்படின்னு வச்சிருந்தாங்க. உள்ள சங்கீதத்துக்கு ஏற்ப வந்து வீணை, ஹார்மோனியம், தபலா இதெல்லாம் வந்து டிஸ்பிளேல வச்சிருந்தாங்க. இப்ப அந்த சங்கீதத்தை மாத்தி ஸ்கந்தா ஐயர் அப்படின்னு வச்சுட்டாங்க. ஸ்கந்தா ஐயர்ல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நண்பர்களோட கிளம்பலாம். போட்டு போட்டோம். ஓகே, என்னடா கார்ல வரல?
ரொம்ப சந்தோஷம். இப்ப காலைல வேன்ல ஏறுவோம் மச்சான். இப்ப வரும்போது வேன்ல தான் போவோம்.
சரி, ஓகே.
பெட்ரோல் இல்லாம வண்டியை ஓட்டலாம்.
என்ன பிரச்சனை?
ஒரு பிரச்சனை இல்லை. உன்னோட வந்து என்ன பிரச்சனை?
பெட்ரோல் இல்லாம என்ன சொன்னா என்ன சொன்னா பெட்ரோல் இல்லாம யாரு?
பெட்ரோல் இல்லாம வண்டி ஓடுது இல்ல. என்ன நீ தான் வேண்டாம்.
நானா பெட்ரோல் இல்லாம வண்டி ஓட்டுறேன்?
உன்னோட வந்தா உன்னோட வந்தா என்ன இருக்கு?
நான் என்ன அப்துல் கலாம்?
ஆர்டர் கொடு.
சேமியா சாப்பிடு.
மச்சான், சேமியா எங்கடா? அது நூடுல்ஸ் தான்.
என்னடா தமிழ்ல சேமியா, இங்கிலீஷ்ல நூடுல்ஸ், என்னடா இது?
ஸ்கந்தால வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நம்ம கவிஞரை கலாய்ப்போம் வாங்க. கவிஞரா, தமிழ்ல இட்லிக்கு பேர் என்னது?
மாவு உருண்டை.
மாவு உருண்டையா?
உருண்டை கிடையாது, மாவு சட்டை.
தமிழ்ல இட்லிக்கு பேர் என்னது? இட்லி தான். இல்ல, இது என்ன பைசா நகரத்து சாய் கோபுரம் மாதிரி இருக்கு என்ன?
சரி மிஸ்கி.
மசாலா
மசாலா மசாலா மசாலா.
மசாலா தோசை.
இந்த ரொம்ப சந்தோஷம்.
மசாலா தோசை நல்லா இருக்கு.
எப்படி இட்லி?
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கிளைமேட் நல்லா இருக்கு. என்னண்ணே கிளைமேட் பரவாயில்லண்ணா? மப்பு மந்தாரமா இருக்குண்ணே. வெயில் கம்மி. போடு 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 போடு.
மச்சான் ரஃபீக்கு ரஃபீக்கு விஸ்கிக்கு டோர் திறக்க தெரியல.
அவருக்கா டோர் திறக்க தெரியுமா?
ஆமா, அண்ணே டோர் திறக்க தெரியல, எப்படி ஏன் கேக்குறான்?
அந்த ஸ்பானர் எடுத்து கொடு.
என்னடா இது? உன்னை ஆரம்பமே குழப்பமா தான் இருக்கு.
விஜய், இது என்னது? கேக்கா? வாவ், எத்தனை கிலோ மச்சான்?
Two and half K G.
Two and half K G. Okay மச்சான், இது பலாப்பழம் எங்கேருந்து கொண்டு வந்தா?
குற்றாலம்.
குற்றாலத்துல வரும்போது கொண்டு வந்துட்டியா?
மச்சான் ஆமா.
சார் இது காட்டு, சொல்லைய காட்டு பாப்போம்.
நல்லா நல்லா நல்லா.
சூப்பர். One two three.
மயில் சவுண்டு
ஏய் மச்சான், கேக்கு
பாவம் தூங்கிட்டு இருக்கிற மயிலாம் எழும்பிட்டேன் கொள்ளையில.
கை தட்டுங்க, கை தட்டுங்க. வெட்டி நமது.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் வயசாயிடுச்சுடா. அங்க பாரு, இங்க பாரு. பாப்பா பாத்து பாத்துமா. கண்மணி தம்பியை பிடிச்சிட்டு இறங்குமா. ஸ்ரீதேவி கவிஞர் என்ன என்ன அது திக்ரா செய்றீங்க. அடுத்த முதியோர் வர்றாரு. மச்சான், எல்லாம் முதியோருக்கு மன்றமா போச்சு. அடுத்த வயசாளி இறங்கிட்டாரு. பாவம் கையை பிடிச்சு கூட்டு போ. பாத்து பாத்துமா. மச்சான், ஜாகிர் என்றும் இளமை வேண்டாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா முறையும் சர்பத் கொண்டு வருவோம். இந்த முறை வந்து நொங்குப்பால், முழுக்க முழுக்க வீட்டிலேயே செய்யப்பட்ட நொங்குப்பால், விஜயனுடைய ஏற்பாட்டில் வீட்டிலே செய்யப்பட்ட நொங்குப்பால் கொண்டு வந்திருக்கோம். எல்லாரும் இப்போ அருந்துவோம் இன்ஷா அல்லாஹ். சரியா? ஓகேயா?
அளவு அளவு எப்படி கலக்கி விட்டேன்? அளவு உள்ள ஊத்திடுவான்.
அளவுலாம் இல்ல, எல்லாம் ஊத்துறோம். முக்கா கிளாஸ், முக்கா கிளாஸ், முக்கா கிளாஸ்
போதுமா?
நொங்குப்பால் சூப்பர் நொங்குப்பால், பாவூட் நொங்குப்பால்.
கொடுங்க, எல்லாம் கொடுங்க.
மாஷா அல்லாஹ், ரொம்ப சூப்பராக அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கே எல்லாம் போதும்.
அருமை அருமை அருமை.
இசதீனுக்கு ஒரு ஓ போடுங்க.
ஆதியருள் கனிந்திலங்கி அமர ஜிபுரி வழியாக நீதி நபி மாமணிக்கு நிறைவளித்த குர்ஆனா. ஆதியருள் கனிந்திலங்கி அமர ஜிபுரி வழியாக.
ஒரு கேட்க நாலு பேர் கடிங்க.
தண்ணி தண்ணி போடாம தண்ணி போடாம.
ஒவ்வொருத்தரையும் தோப்புக்கு வரும்போது நுஸ்கியை வந்து கலாய்ப்போம். ஃப்ரெண்ட்ஸுங்கிற முறையில அவரை கலாய்ப்போம். இந்த தடவை அவங்க வீட்டுல இருந்து சொல்லி அனுப்புனாங்க. ஸ்பெஷலா அவர் மகன் சொல்லியிருக்காரு, தயவுசெய்து எங்க வாப்பாவை கலாய்க்காதீங்க. நான் கலாய்க்கலப்பா, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. கலாய்க்கிறது ஃபுல்லா அந்த கூட்டம், அதுக்கு நான் பொறுப்பாளி கிடையாது.
நீ வந்து கேக்க சட்னி சாப்பிடுறியா? சாப்பிடு சமைச்சு திப்பியா?
கேளு.
மச்சான் மச்சான், இந்தா, இந்தா போய் பாரு, இங்க பாரு.
ஒண்ணுன்னா கேளு. ஆ,
Right, one two.
என்ன பூசி விட்டவள என்ன? அட என்னாச்சு?
யார்
நுஸ்கி
யாருப்பா பண்ணா? யாருப்பா
யாருப்பா? பாப்பா நுஸ்கி பாப்போம், பாப்போம் நுஸ்கி பாப்போம்.
ஏன் சொன்னீங்க?
நுஸ்கி என்னாச்சு?
தண்ணீரை தண்ணீரை கழுவிடாதீங்க.
வாங்க வாங்கி அதுல
கீழே போடுறாங்க. அப்படியே மச்சான், போயிட்டு வரும்போது சாதிக்கிற பஞ்சாயத்து வந்துட்டு என்ன சொன்னா?
சாதிக்கிற பஞ்சாயத்து என்ன சொல்றா? பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்கன்னு சொல்லிக்கிறா. ருசிக்கிட்ட பண்ணாடி போறது சரி, அதோட திருப்பி வராது.
வலைக்கும். இப்போ நம்ம எல்லா எல்கே ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப் அமைச்சிருக்கிறோம். அதில் வந்து பல விதமான தமாசுகள், அப்புறம் ஊருக்கு தேவையான நல்லது, ஸ்கூலுக்கு தேவையான நல்லது எல்லாமே நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்.
அது என்னதான் இருந்தாலும் வந்துக்கிட்டு நம்ம ரிமோட்ல தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். நம்ம வந்துட்டு வெளிநாட்டுல இருக்கிறோம். அதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப். இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கும்போது கூட வந்துட்டு சொன்னோம், சில பேர் வந்துக்கிட்டு ரொம்ப வெயிட் குறைஞ்சிடுறாங்க. அதுக்கு வந்துட்டு உடல் நல குறைவு மட்டும் காரணம் இல்லை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃபும் வந்துட்டு ஒரு பெரிய காரணமா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதை விளங்கிக்கிட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நம்ம அந்த மாதிரி ஊருக்கு வர டைம்ல வந்து இந்த மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட், இந்த மாதிரி ஒரு அவுட்டிங் போகும்போது வந்துக்கிட்டு நம்மளுடைய ஸ்கூல் நினைவு, நம்மளுடைய பல நினைவுகள், ஸ்கூல்ல படிக்கக்கூடிய நினைவுகள்லாம் அது வர்றது மட்டும் இல்லாம நம்மளுடைய அந்த ஸ்ட்ரெஸ் வந்துக்கிட்டு ரிலீவ் ஆகுறதுக்கு வந்து நம்ம ஒரு அடுத்த ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ரீசார்ஜ் பண்ற மாதிரி இருக்கும். அது அட்லீஸ்ட் ஒரு ஒன் இயர். நான் இப்போ ஒரு ஒன் இயர் கழிச்சு தான் வந்திருக்கேன். ஆனால் போன வருஷம் வந்துட்டுமே நம்ம போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கல. அது மூணு வருஷத்துக்கு முன்னால இந்த மாதிரி ஒரு ட்ரிப் போகணும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கப்புறமா வந்து இந்த தடவை ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சதக்கத்துலாம் வந்துக்கிட்டு தமாம்லேருந்து வரும்போது இஸ்மாயில் வரும்போதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு தடவை ஒரு ட்ரிப்பு அமைச்சிடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க ரெண்டு பேரும் இந்த தடவை இல்லை. இருந்தாலும் வந்துக்கிட்டு நான் வந்து ஆசைப்பட்டதுனால நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ரஃபீக்கு, இசதீன், காதி எல்லாரும் சேர்ந்து இந்த குரூப் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இந்த ஒரு ட்ரிப்பை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நம்ம கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரிப்புகளை வந்துட்டு அடிக்கடி நம்ம ஆர்கனைஸ் பண்ணணும், மற்ற வேறு ஏதாவது நல்ல காரியங்களையும் ஈடுபடணும் அப்படின்ட்டு இது மூலமாக கேட்டுக்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر.
என்னண்ணா வாழையில ரெடி ஆயிடுச்சா? சரி வாங்க கொண்டு போய் வைங்க. பேப்பர் பிளேட்டோட வாழையில எவ்வளோ மேலுன்னா பெஸ்ட்டு.
ஆமா, பெஸ்ட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு முதல் எண்பத்தி ஐந்து வரையிலான Kayalpatnam எல்கே மேல்நிலை பள்ளியில் படித்த மாணவர்களுடைய சங்கமம். எல்லாமே எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்மேட் மட்டும் இல்லை, கிளாஸ்மேட் நிறைய இருப்பாங்க. இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இன்னைக்கும் இத்தனை நாற்பது ஐம்பது வருடங்கள் கழித்தும் இந்த நட்பை வந்து அவங்க பேணி பாதுகாத்துட்டு இருக்காங்க. எல்லாம் வெளிநாட்டுல இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில இருக்காங்க. ஸோ அவங்க ஊருக்கு வரும்போது இந்த மாதிரி சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஏற்பாடுகள் பண்ண சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து இது ஒரு பசுமை நிறைந்த அந்த நினைவுகளை வந்து மீண்டும் நினைவு கூர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். ஸோ அந்த அடிப்படையில தான் இந்த ஒன்று கூடல் அடிக்கடி நடக்கும். ஒரு ஆறு மாசம் மூணு மாசத்துக்கு ஒருத்தர் இந்த மாதிரி ஒன்று கூடல்கள் நடக்கும். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய அருமை நண்பர் மக்பூல் அஹ்மத் அவர் வந்து துபாயிலேருந்து வந்திருக்கிறாரு. ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே பிளான் போட்டார், இந்த மாதிரி ஊருக்கு வர்றேன், இந்த மாதிரி ஒரு ஒன்று கூடல் நம்ம நடத்தணும், நம்ம எல்லா ஃப்ரெண்ட்ஸுகளையும் கூப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இன்னைக்கு சூப்பரா வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நண்பர்கள் ஒருங்கிணைந்து இந்த தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம்.
பள்ளி பருவம் வந்து ஒரு மறக்க முடியாத காலகட்டம். என்னதான் நம்ம காலேஜ்ல படிச்சாலும் அந்த ஒரு சூழல் வேற. பள்ளிக்கூடத்தில் உள்ள ஆரம்ப கால அந்த ஆரம்ப கால கல்வியிலிருந்து ஒரு பத்தாம் வகுப்பு வரைக்கும் உள்ள அந்த காலம் வந்து மிகவும் மதிப்பிடத்தக்க, நம்முடைய மனதுல பதியக்கூடிய ஒரு ஒரு மகத்தான ஒரு காலகட்டமா இருந்துச்சு. அந்த காலகட்டத்திற்குள்ள எடுத்துக்காட்டு தான் இந்த ஒன்று கூடல்.
ஐபோன் அறிவு கட்டண சாதாரண நினைச்சு ஐபோன் அது.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷமும் இதே மாதிரி ஒன்று கூடல் நிகழ்ச்சி நம்ம இந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே, Thoothukudi டிஸ்ட்ரிக்ட்லேயே, அதுவும் இந்த வாய்க்காப்பாளத்திலே இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் அடுத்தது கொடைக்கானலில் சந்திக்கலான்னு ஒரு நம்மளுடைய மக்களுடைய ஒரு நீண்ட நாள் கோரிக்கை இன்ஷா அல்லாஹ் நிறைவேறண்டு அல்லாஹ்வுடைய துஆ செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சாப்பாடு கருவாட்டு குழம்பு, முட்டை அவித்தது, மாசி எல்லாம் வரும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு சாப்பாடு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நம்ம ஏற்பாடு இல்ல, நண்பருடைய ஏற்பாடு தான். வரதுக்கு எல்லாம் பசியில கிடந்து பாடு பாடிட்டு இருக்காங்க.
பாடி வரும் தென்றல் தேடி ஓடவே சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
கருவாடு குழம்பு என்னாச்சு? கருவாடு குழம்பு என்னாச்சு?
நல்லா சாப்பிடுங்க, சாப்பிடு சாப்பிடுங்க அஜீஸ். எல்லா ஈவெண்ட்டும் முடிஞ்சது, கிளம்புறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இந்த நேரத்துல வந்து போட்டோ எடுக்கிறதுக்கு சரியான அலப்பறையா இருக்கு. மச்சான், நீ பெஞ்சில ஏறி ஏறி உனக்கு பழக்கமாயிட்டு ஏறு பாப்போம். இப்ப ஏறி இந்தியா என்ன சோ.